வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி தான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு குக்கரில் வச்சு அப்படியே பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மட்டன், அப்புறம் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை நசுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், தேங்காய். இந்த மசாலாவில் என்ன இருக்குன்னா சோம்பு, சீரகம், 3 முந்திரி, கொஞ்சம் கசகசா, இதெல்லாம் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தக்காளியை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். குக்கரில் வந்துட்டு எண்ணெய், ரொம்ப எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து மட்டன்லேயே நிறைய கொழுப்பு இருக்கும். கொழுப்பு இருக்கிறதுனால எண்ணெய் வந்து நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து ரொம்ப பெரியவங்களாம் சாப்பிடும்போது இந்த கொழுப்போட மட்டன் சாப்பிடும்போது ரொம்ப ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அது உடம்பு சரியில்லாமல் போகும். அதனால நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணும். இன்றைக்கி மட்டனும் கூட கொஞ்சம் கொழுப்பாகவே இருக்குது. இதில் வந்து தாளிக்கிறதுக்கு வந்துட்டு பட்டை, கிராம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு ஏலக்காய், இதோட வந்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கணும். வெறும் சோம்பு மட்டும் போட்டுமே நம்ம வந்து இந்த மட்டன் குழம்பு வைக்கலாம். இந்த பட்டை கிராம்புலாம் போடணும்னு இல்லை, வெறும் சோம்பு மட்டும் போட்டாலே அதோடய ஃப்ளேவரே கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது வாசமாக நல்லாயிருக்கும். இது பொரிஞ்சோன்னே நம்ம வந்துட்டு நசுக்கி வச்சுருக்க வெங்காயம் போடணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, அந்த நசுக்கி வச்ச வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டே போட்டுறக்கூடாது. ஏன்னா அது வந்து அப்போவே வந்து அடி பிடிக்கிற மாதிரி சட்டியெல்லாம் ஒட்டிடும். அதனால் வந்துட்டு நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதிலோட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி வதக்கும்போது நல்லாயிருக்கும். வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிடணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும் இந்த மட்டன் குழம்பு. இது கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி தான் நான் வைப்பேன், ரொம்ப இது மாதிரி வைக்க மாட்டேன். இது நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, ரொம்ப அதிகமாக போட்டால் வெறும் இஞ்சி பூண்டு வாசமே அடிச்சிட்ருக்கும் குழம்பு ஃபுல்லாக. அதனால் தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சோம்பு, சீரகம், கசகசா, முந்திரி இந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். எல்லாமே வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம குழம்போட டேஸ்ட்டே நம்ம எந்த அளவுக்கு வதக்கி வைக்கிறோமோ அதில் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு போட்டு உடனே உடனே நம்ம வந்து அப்படியே போட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிடுவோம். அப்படி செய்யக்கூடாது. நல்லா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அதோட பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த குழம்பு செய்யும்போது, இந்த குழம்புன்னு இல்லை, எந்த குழம்பு செஞ்சாலுமே அப்படி தான் செய்யணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டு கொஞ்சம் மூடி வச்சோம்னா கொஞ்சம் நல்லாவே வெந்துட்டுருக்கும். ஏன்னா அது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மூடி வச்சோம்னா அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அப்போ தேவையான அளவு உப்பு, கடைசியாகவும் உப்பு டேஸ்ட்டு பார்த்து நம்ம போட்டுக்கணும். இப்போ இது வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன்.
அடுத்து இதில் வந்து அந்த மட்டனை சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கணும். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், இதில் எல்லாமே வந்து சேர்த்துருக்கும். வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்க மாட்டேன். குழம்பு செய்கிற மசாலா தான் இது. ஏற்கனவே நான் இந்த குழம்பு மசாலா தூள் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் போய் பாருங்கள். இதுவும் நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர டைமில் நம்ம வந்து மட்டனை சேர்த்துக்கணும். மட்டனை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். மட்டன் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா அது வதங்கின உடனே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 5-6 விசில் வச்சுட்டு இது பண்ணிக்கணும். அவ்வளோதான் அந்த மட்டன் குழம்பு. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக குயிக்காகவும் பண்ணிடலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா, மட்டன் வாங்கிட்டு வரதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா வந்து மட்டனை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அந்த குழம்பு செஞ்சிடலாம். இது நல்லா வதக்கிட்டு உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மட்டனை அதில் வேக வைக்கணும். வேக வச்சு அப்போ தான் கொஞ்சம் மட்டன் வந்து அந்த ஒரு ஸ்மெல்லு இருக்கும், அது போயிடும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கர் போட்டு மூடிடலாம். நல்லா தேவையான அளவு தண்ணி. இதில் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டு நம்ம மட்டன் குழம்பு செய்யும்போது மட்டனை விட உருளைக்கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற காய் இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டால் அதோடய ஃப்ளேவர் தான் அதில் இருக்குமே தவிர மட்டனோட ஃப்ளேவர் இருக்காது. ஆனால் இதெல்லாம் நம்ம உருளைக்கிழங்கு போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உப்பு உரப்பு எல்லாமே அதிகமாகிடுச்சுன்னா அந்த உருளைக்கிழங்கு அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வந்து கொதி வந்தோடனே நம்ம குக்கரை போட்டு மூடிடணும். குக்கர் மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் அது வந்து ஒரு அந்த மட்டனை பொறுத்து தான் இருக்குது எத்தனை விசில் வைக்கணும். அது ரொம்ப கறி சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு 5 விசில் வச்சாலே நல்லா வெந்திருக்கும். மட்டன் நல்லா வெந்து அந்த விசில்லாம் இறங்குன ஸ்டீம்லாம் இறங்கி திறந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை அதில் சேர்க்கணும். தேங்காய் வந்து சேர்க்கும்போது கடைசியாக தான் அதை நம்ம சேர்க்கணும், ஃபஸ்ட்டே அதை சேர்த்துடக்கூடாது. அப்படி இல்லைன்னா நம்ம எல்லா மசாலாம் போட்டு வதக்கும் போதே இந்த தேங்காவையும் நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்குனா குழம்பு சீக்கிரம் கெட்டு போகாது. இது நம்ம வந்து தண்ணி குழம்பு மாதிரி நம்ம ரொம்ப காரம் லைட்டாக இருக்கும், அதனால் அப்படியே சாப்பிட்டுடுவோம். அதனால் வந்துட்டு நான் லாஸ்ட்டாக குக்கரை திறக்கும்போது அந்த தேங்காய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். குழம்பு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு தான் தண்ணி மாதிரி இருக்கும், ஆனால் அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.